இருக்கக்கூடிய வீடுதோறும் போய் சேராத ரேஷன் பொருட்களை கண்டித்தும், நமது தமிழகத்திற்கு தண்ணீர் தரமாட்டேன் என்று மறுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கர்நாடக அரசை கண்டித்தும் இப்பொழுது மாபெரும் ஆர்ப்பாட்டம் வருகை புரிந்திருக்கும் பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நமது இந்த கூட்டத்தை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் மாநில தொண்டரணி செயலாளர் துணை செயலாளர் அண்ணன் VS Murugan அண்ணா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று, மற்றும் இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது மதிப்புக்குரிய மாவட்ட கழக செயலாளர் எஸ் ஜவஹர் அண்ணா அவர்களையும் மற்றும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக அவைத்தலைவர் நமது முத்துக்காளை அண்ணா அவர்களையும் AM Masanam மாவட்ட கழக பொருளாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று, மற்றும் இந்த கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கும் நமது மாவட்ட துணை செயலாளர்கள் ஜெர்மன் ராஜா அண்ணா அவர்களையும் மற்றும் நித்யா முருகேந்திரன் அக்கா அவர்களையும் PV Ganesan அண்ணா அவர்களையும் இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் நமது வத்தலக்குண்டு ஒன்றிய செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் SO Karuthapandi அண்ணா அவர்களையும் மற்றும் மணிமுருகன் ஒன்றிய செயலாளர் அண்ணா அவர்களையும் ஆத்தூர் ஒன்றிய செயலாளர் முத்து அண்ணா அவர்களையும் மற்றும் ரெட்டியாசத்திரம் ஆனந்தகுமார் சுப்பிரமணி ஒன்றிய கழக செயலாளர் அண்ணா அவர்களையும் மற்றும் அவருடன் வருகை புரிந்திருக்கும் அத்தனை கழக தொண்டர்களையும் வருக வருக என்று வரவேற்று, இன்று இந்த பொதுக்கூட்டத்தில் இறுதியாக நன்றி உரையை ஆற்றிருக்கின்ற நமது நிலக்கோட்டை பேரூர் கழக செயலாளர் முருகன் ஜவுளி முருகன் அண்ணா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தை மாபெரும் வெற்றி ஆர்ப்பாட்டமாக நடத்தி தர உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். மற்றும் இந்த கூட்டத்திற்கு மிக சிறந்த முறையில் நமது நிலக்கோட்டை வழிநடத்தி வரக்கூடிய எனது அருமை அண்ணன் AVR Palani ஒன்றிய கழக செயலாளர் அவர்களையும் மற்றும் அவருடன் பயணிக்கக்கூடிய அத்தனை கழக தொண்டர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த கூட்டத்தினை சிறப்பித்து தந்து
ஆர்ப்பாட்ட முழக்கங்கள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசியில் ஆர்ப்பாட்டம், தேமுதிக பொதுச் செயலாளர் அன்னியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம், மக்கள் தலையில் இடியாய் வீழ்ந்த மின் கட்டண உயர்வால் ஆர்ப்பாட்டம்.
வாழ்க கேப்டன் புகழ். அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழக அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கொடூர ஆட்சியில் மின்சார கட்டணம் எவ்வளவுதான் உயர்த்துவது? ஆண்டு 3 ஆண்டுகள் ஆகிறது, 3 தடவை மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது. இதை மக்கள் அனைவரும் புரிந்து கொண்டு அடுத்து வரும் தேர்தலில் பாடம் புகட்ட வேண்டும். மக்களே, உங்களுக்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம், எங்கள் சுயநலத்திற்காக அல்ல. இந்த திமுக அரசை கண்டித்து இதை அடுத்து பஸ் மறியல் மற்ற அனைத்து போராட்டங்களும் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் உரித்தாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க தேமுதிக, வளர்க கேப்டனின் புகழ். இந்த நிலவை மாநகர் மக்கள் அனைவரும் கேப்டன் மீது அளவு கடந்த பாசம் பற்று இங்கே கூடாம இருந்தாலும் கூட சுத்தி இருக்கிறவர்கள்லாம் கேப்டன் மீது உள்ள பாசம் அளவு கடந்து இருக்கிறது. எனவே இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்த மகளிர் அணியினருக்கு மிகுந்த நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாவட்ட கழக துணை செயலாளர் அக்கா நித்யா முருகேந்திரன் அவர்கள் கண்டன உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வாழ்க கேப்டன், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அன்னையார் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் மாவட்டங்கள் தோறும் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டமானது மக்களாகிய நாம் அனைவரும் ஒட்டுமொத்த தமிழகத்தும் விவசாயிகள், குடும்ப தலைவிகள் அனைவருமே இந்த விலைவாசி உயர்வாலும் மின்கட்டண உயர்வாலும் கள்ளச்சாராயம் பல தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் பல அவல நிலைகளுக்கு அதனை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற அடுத்த தேர்தல்களில் நல்ல ஒரு ஆட்சியினை மக்களாகிய நாம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி.
அண்ணன் எஸ் ஓ கருத்தபாண்டியன் அவர்கள் கண்டன உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து மாவட்டம் தோறும் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கள் என்று ஆணையிட்ட அன்னியார் அவர்களுக்கு முதலுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது மாமா சொன்னது போல 3 ஆண்டுகளிலே 3 தடவை மின்கட்டண உயர்வை உயர்த்திருக்கார்கள். தற்பொழுது 500 யூனிட் வரைக்கும் ஒரு மின்கட்டணம் ஏறிச்சோம்னா ஒரு ரேட்டு, அதுக்கு மேல ஒரு யூனிட் சேர்த்து போட்டா கூட 794 ரூபா சேர்த்து வருது. அப்போ ஒரு யூனிட்டுக்கு 794 ரூபா நம்ம சேர்த்து கட்ட வேண்டியது இருக்கு. இது எந்த வகையான நியாயத்தில் ஏற்றிருக்காங்கன்னு தெரியல. இந்த தமிழக அரசை தன்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அத்தனை விலைவாசிகளையும் குறைக்க வேண்டும். ரேஷன் கடைகளில் வரிசையில் நின்ற மக்கள் போய் கேட்டால் ஆயிலும் இல்லை பருப்பும் இல்லைன்றாங்க. அது தொடர்ந்து 6 மாசமே இருக்கின்றது. பொதுமக்களாக நாம 300 ரூபா வாங்கிட்டு ஓட்டு போட்டோம், அது ஒரே மாசத்துல எடுத்துக்கிட்டாங்க. ஒரு நாளைக்கு பருப்பு போடலன்னா எவ்வளவு? தனியார் ரேட்டு 140 ரூபா. 3 மாசத்துல 400 ரூபா எடுத்துட்டாங்களா உங்ககிட்ட இருந்து? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அடுத்து யார் நல்ல மனுஷன், யார் நல்ல வேட்பாளர் என்று பார்த்து வருகின்ற தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். அனைத்து பொதுமக்களுக்கும் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், நமக்கெல்லாம் வாழ்ந்த தெய்வம், மறைந்த தெய்வம் கேப்டன் அவர்களின் ஆசியோடும் கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி வீரமங்கை அன்னியார் திருமதி பிரேமலதா vijayakanth அவர்களின் ஆணைப்படி தமிழ்நாடு முழுவதும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அவர்களின் அறிவுறுத்தலின்படி மின் கட்டண உயர்வையும் ரேஷன் பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் ரேஷனில் கிடைக்காததை கண்டித்தும், காவிரியில் நமக்கெல்லாம் திறக்க வேண்டிய நீரை திறக்காத கர்நாடக அரசை கண்டித்தும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்புரையாற்றிய நிலக்கோட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் எம் வெள்ளச்சாமி அவர்களே, ஏவிஆர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஏவிஆர் பழனி அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் மாவட்ட கழக அவைத்தலைவர் அண்ணன் என் முத்துக்காளை அவர்களே, மாவட்ட கழக பொருளாளர் அருமை ஐயா ஏ எம் மாசானம் அவர்களே, இன்று இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்புரை வழங்கிய மாவட்ட கழக துணை செயலாளர்கள் அண்ணன் ஜெர்மன் ராஜா அவர்களே, சகோதரி நித்யா முருகேந்திரன் அவர்களே, அண்ணன் டி.வி. கணேசன் அவர்களே, தம்பி ஆர். கலைச்செல்வன் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த நமது ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள் வத்தலக்குண்டு மேற்கு ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணன் எஸ்.ஓ. கருத்தபாண்டி அவர்களே, கிழக்கு ஒன்றிய செயலாளர் மணிமுருகன் அவர்களே, ஆத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எம் முத்து அவர்களே, ரெட்டியாசத்திரம் ஒன்றிய கழக செயலாளர் தெற்கு சுப்பிரமணியம் அவர்களே, வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்தகுமார் அவர்களே, இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன உரை ஆற்ற வந்திருக்கும் நமது கழகத்தின் தொண்டரணி துணை செயலாளர் அருமை அண்ணன் VS Murugan அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இறுதியாக நன்றியுரை ஆற்ற இருக்கும் நிலக்கோட்டை பேரூர் கழக செயலாளர் அண்ணன் ஜவுளி முருகன் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர், ஊராட்சி கிளை கழக நிர்வாகிகளே, தொண்டர்களே, மகளிர் அணியரே, உங்கள் அனைவருக்கும் முதற்க நன்றியை தெரிவித்து இன்று இந்த ஆர்ப்பாட்டம் விடியா அரசு திமுக அரசின் சார்பாக எது கொடுக்குறாங்களோ இல்லையோ, வருஷ வருஷம் ஜூலை மாசத்துல வந்து கரண்ட் பில்ல ஏத்திடுறாங்க. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, எவ்வளவு போராட்டம் பண்ணாங்க, மாதம் மாதம் கணக்கிடும் முறையை நாங்க கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. வந்து 4 வருஷம் ஆக போகுது. இன்னும் 2 மாசத்துக்கு ஒரு தடவை தான் கணக்கு எடுக்கிறோம். மாதம் ஒரு முறை கணக்கெடுக்கும் போது நமக்கு யூனிட் குறையும், குறையும் போது நமக்கு வந்து மின் கட்டணம் குறையும். ஆனா இவங்க சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க, இன்ன வரைக்கும் மாதம் மாதம் கணக்கிடும் முறையை இந்த திமுக அரசு கொண்டு வரவில்லை. ஏனென்றால் இது கொள்ளையடிக்கிறதுக்காக இவர்கள் வந்து ஏற்கனவே இருந்த அதிமுக ஆட்சியை பத்தி குறை சொன்னாங்க, மாசம் மாசம் எடுக்கல, நாங்க ஆட்சிக்கு வந்தவனே மாதம் மாதம் மின் கட்டணம் கணக்கெடுப்போம், உங்களுக்கு மின் கட்டணம் குறையும் அப்படின்லாம் சொன்னாங்க, வாக்குறுதி பண்ணாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இன்று வரை 4வது வருஷம் ஓடிட்டு இருக்கு. இன்று வரை திமுக அரசு இந்த மாதம் மாதம் மின் கட்டணம் கணக்கிடும் முறையை ஏன் கொண்டு வரவில்லை என்பதை மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாதம் மாதம் கணக்கிடும் முறையை கொண்டு வந்தால் நிச்சயமாக மக்கள் அனைவருக்கும் மின் கட்டணம் குறையும். அதே போல இப்ப வருஷ வருஷம் ஜூலை மாசத்துல மின் கட்டணத்தை ஏத்திடுறாங்க, சொல்லி வச்ச மாதிரி கரெக்டா ஏத்திடுறாங்க. போன 2021 28% ஏத்துனாங்க, போன வருஷம் 8%, இந்த வருஷம் 5% ஏத்திக்கிட்டே இருக்கிறாங்க, குறைச்ச பாடு இல்ல. சரி, மின் கட்டணத்தை உயர்த்துறதுனால நமக்கு என்னன்னு எல்லாம் நினைக்கலாம். ஆனால் இதனால வந்து அத்தியாவசிய பொருட்களோட விலைவாசிகள் கூடும். அதாவது மின் கட்டணம் கூடும் போது எல்லா பொருட்களுடைய உற்பத்தி செலவு கூடும். அப்ப வந்து இந்த இது மட்டும் இல்ல, இப்ப பள்ளிக்கூடத்துல நம்ம பிரைவேட் ஸ்கூல்லயே சேர்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க மின்சாரம் யூஸ் பண்ணுவாங்க, நம்ம பிள்ளைகளை சேர்த்து விட்டுருப்போம். அவங்க வந்து மாசம் 1 லட்ச ரூபாய் பில்லு கட்டுவாங்க. இப்ப மின் கட்டணம் ஏறினவனே 1.5 லட்ச ரூபாய் கட்டுவாங்க. இந்த ஃபீஸ் இதெல்லாம் வந்து நம்ம தலையில தான் ஏத்துவாங்க. இது மாதிரி ஒவ்வொன்று பொருட்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா பொருட்களும் உற்பத்தி செலவு வந்து கூடும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுடைய எல்லாவோட பொதுமக்களோட அத்தியாவசிய பொருட்களுடைய விலை அனைத்துமே கண்டிப்பாக உயரும். அப்புறம் பாத்தீங்கன்னா ரேஷன் கடையில வந்து மாசம் மாசம் கொடுக்க வேண்டிய பாமாயில், பாத்தீங்கன்னா பருப்பு, ஜீனி, கோதுமை, இந்த அத்தியாவசிய பொருட்கள் கடந்த சில மாதங்களாக ஒரு 6 மாதமாகவே சரிவர கிடைக்கவில்லை. இதற்கு காரணம் ஏன்னா இப்ப ரேஷன் கடையில 25 ரூபாய்க்கு என்ன வாங்கலாம், 25 ரூபாய்க்கு பருப்பு வாங்கலாம். இதே வெளியில கடையில போய் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோ, 160 ரூபா பருப்பு, 200 ரூபா இப்ப பருப்பு. ஏன் இந்த கவர்மெண்ட் வந்து கொள்முதல் பண்ணி ஏன் கொடுக்கல? மக்களுக்கு வந்து இலவசமா கொடுக்கல, காசு வாங்கிட்டு தான் கொடுக்குறீங்க. அதை ஏன் சரியான முறையில ரேஷன் கடையில நிர்வாகம் பண்ண முடியல தமிழக அரசுனால? அப்புறம் பாத்தீங்கன்னா காவிரி நதிநீர் பிரச்சனை வந்து பல்லாண்டுகளா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த காவிரியில வந்து எப்ப எப்ப வந்து வறட்சி ஆகுதோ அப்பெல்லாம் வந்து கர்நாடக அரசு வந்து நமக்கு வந்து தண்ணீரை திறக்காமல் நமக்கு வந்து அவரு நம்ம வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்ககிட்ட அபரிமிதமா இருக்கிற தண்ணி இப்ப வந்து தண்ணி வருது, அடைச்சே வைக்க முடியல, வேற வழியே இல்ல, திறந்ததே விடணும் அப்படின்ற மாதிரி நம்மள வடிகாலத்தை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கர்நாடக அரசு. கர்நாடக அரசு நமக்கு வந்து மாசம் மாசம் இத்தனை டிஎம்சி தண்ணீர் திறக்கணும், வருஷம் இத்தனை டிஎம்சி தண்ணி திறக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவிரி நதிநீர் மன்றம், உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, அந்த தீர்ப்பெல்லாம் வந்து கர்நாடகா வந்து மதிக்கிறதே இல்லை. எங்ககிட்ட தண்ணி எப்ப அதிகமா வருதோ அப்பதான் திறப்போம் அப்படின்றாங்க. அது மாதிரி கர்நாடக அரசு வந்து நமக்கு சரியான முறையில வந்து வருடம் வருடம் மாதம் மாதம் திறக்க வேண்டிய கர்நாடக அரசு தண்ணீரை திறக்க மறுக்கின்றது. இதற்கு கூட்டணி அரசு தான் அங்க வந்து நம்ம திமுகவோட கூட்டணி அரசு கர்நாடகால ஆட்சி புரியுது. அதை வலியுறுத்தி கேட்க மாட்டேங்கிறாங்க. இதை கேட்டா ஏன்னா மூத்த அமைச்சர் சொல்றாரு, அங்க மழை பெஞ்சிருச்சு தண்ணியை திறந்து விட்டுருவாங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா அதான் நம்ம வந்து வழிகாடுதல் தான். அதாவது வந்து தண்ணி திறந்தா ஃபுல்லாச்சுன்னா திறந்து விட்டாதான் தமிழ்நாட்டுக்கு அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. அதனால காவிரியில் தண்ணீர் திறக்க மறுக்கும் கர்நாடக அரசை தமிழக அரசு கண்டிக்கிறதில்லை, கண்டித்து அதை பெற்றுத்தர ஆவணம் செய்வதில்லை. இந்த மாதிரி கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இந்த தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டன உரையை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும், சிறப்பித்து கண்டன உரையாற்ற வருகை புரிந்திருக்கும் நமது மாநில தொண்டரணி துணை செயலாளர் அந்நியாரின் உண்மை தொண்டர், கேப்டனின் உண்மை விசுவாசி அண்ணன் VS Murugan அண்ணா அவர்களை இப்பொழுது கண்டன உரை ஆற்றுமாறு அன்புடன் வரவேற்கின்றோம்.
மறைந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சி கலைஞர், மக்களுக்காக உயிர் நீத்த மனித தெய்வம், அந்த மனித தெய்வம் இருக்கின்ற திசை நோக்கி வணங்கி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வீரமங்கை வேலு நாச்சியார் எங்களுடைய அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று தமிழகம் முழுவதும் கொள்ளையடிக்கும் இந்த திமுக அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் வாயிலாக இங்கே திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தினுடைய கழக நிர்வாகிகளுடைய சார்பாக தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் ஜவஹர்லன் அவர்களே, அவருடன் உறுதுணையாக இருக்கின்ற மாவட்ட அவைத்தலைவர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, துணை செயலாளர் அவர்களே, கழக ஒன்றிய செயலாளர்களே, நகர செயலாளர்களே, அணி செயலாளர்களே, துணை செயலாளர்களே மற்றும் மகளிர் அணியை சேர்ந்த சகோதரிகளே, தொண்டர்களே, பகுதி செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அனைவரையும் வரவேற்று, கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த 58 உயிர்களை இழந்த அந்த தருணம் இன்னும் மறக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்ற பொழுது இன்று இந்த கையாலாகாத திமுக அரசு தனது கஜானாவை நிரப்புவதற்காக மீண்டும் அந்த ஒரு மாபெரும் விலை உயர்த்தத்தை மின்சாரத்தில் தன்னுடைய வித்தையை காமித்துள்ளது. இது போன்ற விலை உயர்வுகள் அனுதினம் மாதம் மாதம் வந்து கொண்டிருந்தால் இந்த தமிழக மக்களுடைய நிலை என்ன? ஒரே கேள்விக்குறியாக உள்ளது. ஏற்கனவே மக்கள் பல தொழில்களில் அவதிப்பட்ட நிலையில் உள்ள நிலையில் இந்த மின்கட்டண உயர்வு இப்போது அவசியமா?
இந்த தமிழக முதல்வர்களுக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வாயிலாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இது போன்ற விலை உயர்வை மாதம் மாதம் நீங்கள் உயர்த்துகிறீர்கள் என்றால் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒருபோதும் சும்மா இருக்காது. இது போன்ற பல போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். இந்த கையாளாத திமுக அரசு இதை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டன உரையாற்றி விடைபெற்ற அண்ணன் VS Murugan அண்ணா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், தேமுதிகவின் ஆர்ப்பாட்டம்,
தேமுதிகவின் ஆர்ப்பாட்டம், மக்கள் மனதில் என்றும் வாழும்
அந்த உலகில் என்று வாழும்
கேப்டன் ஆசிகள் ஆர்ப்பாட்டம், தேமுதிக பொதுச் செயலாளர்
கேப்டன் ஆசிகள் ஆர்ப்பாட்டம், தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம்,
அந்நியர் தலைமையில் ஆர்ப்பாட்டம், மக்கள் தலையில் இடியாய் வீழ்ந்த
மக்கள் தலையில் இடியாய் விழுந்த
மின்கட்டண உயர்வால் ஆர்ப்பாட்டம், மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்க
மின்கட்டண உயர்வை போராட்டம், மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்க தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம், தமிழருக்கு தண்ணீர் தர மறுக்கும்
தமிழகத்திற்கு தண்ணீர் மறுக்கும்
கர்நாடகாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கர்நாடகாவுக்கு ஆர்ப்பாட்டம்.
காணவில்லை, காணவில்லை, பருப்பும் பாமாயிலும் காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை, பருப்பும் பாமாயிலும் காணவில்லை, கண்டுபிடிக்க ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டுபிடிக்க ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு.
தினம் தினம் செத்து பிழைக்கும் குடும்பம் நடத்தும் சம்சாரம், சம்சாரத்தின் உயிரே போகும்போது
செத்து பிழைக்கும் குடும்பம் நடத்தும் சம்சாரம், சம்சாரத்தின் உயிரே போகும் பொழுது
தமிழ்நாடு மின்சார கட்டணத்தின் உயிரே போகுது.
தமிழக மின்சார கட்டணத்தின் உயிரே போகுது.
சொத்து வரியும் உயர்த்தியாச்சு, குடிநீர் கட்டணம் உயர்த்தியாச்சு, பால் விலையும் உயர்த்தியாச்சு, பத்திரப்பதிவும் உயர்த்தியாச்சு, அத்தியாவசிய பொருட்களின் அனைத்து விலையும் உயர்ந்தாச்சு.
உயர்த்தியாச்சு, பால் விலையும் உயர்த்தியாச்சு, பத்திரப்பதிவும் உயர்த்தியாச்சு, அத்தியாவசிய பொருட்களின் அனைத்து விலையும் உயர்ந்தாச்சு.
மளிகை பொருட்கள் எல்லாம் மாளிகை வாசிக்கு மட்டும்தானா?
மாநில பொருட்கள் எல்லாம் மாளிகை வாசிக்க மட்டும்தானா?
எங்கே போவார் ஏழை மக்கள்?
எங்கே போவார் ஏழை மக்கள்?
எப்படி பிழைப்பார் தமிழ்நாட்டில்?
எப்படி பிழைப்பார் தமிழ்நாட்டை?
நியாய விலை கடைக்கு போனால் பருப்பும் இல்லை, ஆயிலும் இல்லை, கொள்ளை விலையில் தனியார் கடையில் கிடைப்பது மட்டும் எப்படி?
நியாய விலையை கடைக்கு போக பருப்பும் இல்லை, ஆயிலும் இல்லை. கொள்ளை விலையில் தனியார் கடையில் கிடைப்பது மட்டும் எப்படி?
தமிழக அரசே பதில் சொல்லு.
தமிழக அரசே பதில் சொல்லு.
எங்கள் அந்நியார் கேட்கின்றார், கேப்டன் வடிவில் கேட்கின்றார், கேப்டன் வடிவில் கேட்கின்றார்.
எங்கள் அந்நியார் கேட்கின்றார், எங்கள் வழியில் கேட்கின்றார், கேப்டன் வடிவில் கேட்கின்றார்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மின்கட்டண உயர்வால் அழிவை நாடும் தமிழக நூற்பால்களை காப்பாற்று.
தமிழக அரசே அழிவை நாடும் தமிழக நூற்பாலை காப்பாற்று,
சிறு தொழில்களை காப்பாற்று, ஜவுளித்துறையை காப்பாற்று, மின்சாரத்தை கடன் வாங்காமல்
சிறு தொழில்களை காப்பாற்று, ஜவுளித்துறையை காப்பாற்று, மின்சாரத்தை கடன் வாங்காமல் உற்பத்தி செய்,
உற்பத்தி செய், மின்சாரத்துறையின் கடனை எல்லாம் மக்கள் தலையில் சுமத்தாதே, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மின் கட்டணத்தை வாபஸ் வாங்கு.
மின்சாரத்துறையின் கடனை எல்லாம் மக்கள் தலையில் சுமத்தாதே, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மின் கட்டணத்தை வாங்கு, வாபஸ் வாங்கு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கர்நாடக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம், கர்நாடக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறக்க மறுக்கும் கர்நாடகாவை கண்டிக்கிறோம்,
மறுக்கும் கர்நாடகாவை கண்டிக்கிறோம், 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 கர்நாடகாவை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கர்நாடகாவை கண்டிக்கிறோம். கர்நாடக அரசே, கர்நாடக அரசே,
கர்நாடக அரசு, கர்நாடக அரசு,
காவிரி நடுவர் மன்ற ஆணையை உடனடியாக அமல்படுத்து.
காவிரி நடுவர் உடனடியாக அமல்படுத்து.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக அமல்படுத்து.
தீர்ப்பை உடனடியாக அமல்படுத்து.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழக விவசாயிகளை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழக விவசாயிகளை வஞ்சிக்காதே.
சாது மிரண்டால் காடு கொள்ளாது, தமிழக விவசாயி மிரண்டால் நாடு தாங்காது.
மிரண்டால் காடு கொள்ளாது, தமிழக விவசாயம் மிரண்டால் நாடு தாங்காது.
காவிரி நீரை தர மறுக்கும் கர்நாடகா என்ன தனிநாடா?
காவிரி நீரை நரமறுக்கும் கர்நாடகா தனிநாடா?
தமிழ்நாடு என்ன கர்நாடகத்தின் வடிகாலா?
தமிழ்நாட்டின் மாநிலா?
கர்நாடக அரசே, கர்நாடக அரசே, வேண்டாம் இந்த வீர விளையாட்டு.
கர்நாடக அரசு, கர்நாடக அரசு, இந்த வீர விளையாட்டை
எச்சரிக்கை செய்கின்றார் எங்கள் அந்நியார்
எச்சரிக்கை செய்கின்றோம் இல்லையா?
மு க ஸ்டாலின் அண்ணாச்சி, காவிரி தண்ணீர் என்னாச்சு?
மு க ஸ்டாலின் அண்ணாச்சி, காவிரி என்னாச்சு?
கர்நாடக அரசை தட்டி கேட்க தைரியம் இல்ல அண்ணாச்சி.
கர்நாடக அரசு தட்டி கேட்க தைரியம் இல்ல அண்ணாச்சி.
கண்டன தீர்மானம் போட்டால் மட்டும் தண்ணீர் வருமா அண்ணாச்சி?
கண்டன தீர்ப்பு போட்டால் மட்டும் தண்ணீர் வருமா அண்ணாச்சி?
கூட்டணி தர்ம கதையெல்லாம் இங்க எடுபடாது அண்ணாச்சி.
கூட்டணி தர்ம கதையெல்லாம் எழுபது
தண்ணீரை வாங்கி தந்து விட்டு அமெரிக்கா போங்க அண்ணாச்சி.
தண்ணீரை வாங்கி தந்து விட்டு
முதலீட்டை ஈர்க்க அமெரிக்காவா?
முதலில் ஈட்ட அமெரிக்காவா?
முதலீடு செய்ய அமெரிக்காவா?
முதலீடு செய்ய அமெரிக்காவா?
மக்கள் மன்றம் கேட்கின்றது, பதில் சொல்லுங்கள் அண்ணாச்சி.
மக்கள் மன்றம் கேட்கின்றது, சொல்லுங்க அண்ணாச்சி.
மின் கட்டணம் உயர்ந்த பின்பு எங்கே வரும் முதலீடு?
மின் கட்டணம் உயர்ந்த பின்பு எங்கே வரும் முதலீடு?
எப்படி வரும் முதலீடு?
எப்படி வரும் முதலீடு?
பதில் சொல்லுங்கள் அண்ணாச்சி.
அது சொல்லுங்கள் அண்ணாச்சி.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம், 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 மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்று வாழும் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்று வாழும் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
கரண்ட தொட்டா சாக்கடிக்கும், கரண்ட் பில்ல பார்த்தாவே சாக்கடிக்குது.
கரண்ட் தொட்டா சாக்கடிக்கும், பார்த்தாலே சாக்கடிக்குது.
கரண்டத்தான் காணோம் ஐயா, கரண்ட் பில்லு மட்டும் எகிருது ஐயா.
கரண்டத்தானே காணோம் ஐயா, கரண்ட் பில்லு மட்டும்
பவர் கட்டு ஆட்சியிலே கரண்டைத்தான் காணோம் ஐயா. பில்ல மட்டும் பார்த்தாச்சு, தலையெல்லாம் சுத்துதையா. சூரியனும் கொதிக்குதையா. சூரியன் ஆட்சியில் வயிறெல்லாம் எரியுதையா. இறக்கி விடு, இறக்கி விடு, மின்சார கட்டணத்தை இறக்கிவிடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆட்சியில் ஆர்ப்பாட்டம், தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியர் தலைமையில் ஆர்ப்பாட்டம், மக்கள் தலையில் இடியாய் வீழ்ந்த மின்கட்டண உயர்வால் ஆர்ப்பாட்டம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு.
நன்றி உரையாற்ற நிலக்கோட்டை பேரூர் கழக செயலாளர் ஜவுளி முருகன் அண்ணா அவர்கள் நன்றி உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
வாழ்க கேப்டன், வளர்க தேமுதிக. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்க வருகை தந்த மாநில நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இங்கு சிறப்பாக எங்களுக்கு காவல் நல்கிய காவல்துறையினருக்கும் பேரூராட்சி நிர்வாகிக்கும் எங்கள் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து நன்றி, நன்றி, நன்றி. நன்றி. இப்பொழுது மாநில நிர்வாகி அவர்களுக்கு நிலக்கோட்டை ஒன்றிய செயலாளர் வெள்ளச்சாமி அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள். அடுத்தபடியாக மாவட்ட செயலாளர் எஸ் ஜவஹர் அண்ணன் அவர்களுக்கு வெள்ளச்சாமி அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்.